இந்த இறாலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த இறால் தான் வருதுடா.
இறாலு சைஸை பற்றியில அந்த அதான் போயிட்டான்.
அடி காலுக்குள்ள மே
ஏன் மீன் பரவாயில்ல ஏறிடுது என்ன இதுல?
கலக்குனால இறக்கி
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்டா, ஒரு சரியான ஒரு ஆறு, அதில் நீஞ்சு போய் வலை விட்டு அதில் மீன் பிடிக்க தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நம்ம வந்து நீஞ்சு தான் போகணும். ஐயோ அப்பா, என்ன முள்ளா இருக்குது.
நீந்தி வர நினைக்கல.
ஆமாம் ஆமாம், நீங்களே நீஞ்சு தான் போறீங்க, நான் நீஞ்சு தானே வந்தாகணும்.
நீஞ்சல வர்ற
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மீனை வந்து கலைச்சி அப்படியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன வலையை வச்சு கரப்பாடு மாதிரி வச்சு இந்த இடத்துல பிடிப்போம். இந்த இடத்துல மேக்ஸிமம் மீன் என்ன மீன் வரும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே பாலை மீன், அதுக்கு போக இறால் வரும். அந்த இதை பிடிக்கிறதுக்காக தான் பிடிச்சி இப்போ காலையிலேயே நம்ம கடலுக்கு கொண்டு போயிடலாம். இப்போ மணியை பாருங்களேன், கரெக்டாக மணி ஏழு நாற்பத்தொன்றுக்கு இந்த வலை வந்து நாங்கள் வைக்கிறோம்.
ஏகப்பட்ட
அப்பா, இதில் என்ன, இதில் கல்லே கிடையாது. இதில் என்ன இவ்வளோ கல்?
ஏய் அடே கல் இருக்குங்கிட்டு வந்துடாத,
ஆ, மெதுவாக மெதுவாக நீஞ்சு தான் வர்றேன்.
இல்லை இப்போ பார்த்து வாரு.
முட்டில் முட்டில் அடிச்சிடும்.
ஆ,
லாயிரம்
இறால் எவ்வளோ இறாலுங்க.
ஐயோ அப்பா, இறால்லாம் பரும்பு இறாலாம் வெடிக்கு.
ம் கலக்கு தான் இருக்கு. பாரு
முள்ளு
முள்ளுல அது அடி அடி நம்மள
முள்ளு இருக்குன்னு தெரியல. நான் இது தண்ணியாக தெரியுது, கோயில் தண்ணி தெரியுது.
அப்பா, கத்தி மாதிரி இருக்குங்க கீழே.
சாவுது
இந்த ஆக்கெல்லாம் இருக்கும்ல, அந்த இதுதான்
இருக்குது.
அப்படியே மெதுவாக அடிச்சு அடிச்சு அப்படி
இழுத்து விடு மறுபாடு.
கிளச்சி அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கோம் மீனை.
இப்படி கொழுவாதா வைக்காத.
அதான் பார்க்க வேண்டியிருக்கு.
இதெல்லாம் தைக்கிற மாதிரி வலை ஒன்று தான் ஏதாச்சும் பிடிக்க முடியும் போல, இல்லைன்னா கஷ்டம்தான்.
அங்கிட்டு எடுத்தாக்க எடுத்தாக்க வெட்டலை.
நல்லா நெஞ்சு நெஞ்சு தான் கொண்டு வந்துட்டு.
அங்கிட்டு எடுத்து எனக்கு இருக்குது ஓரத்துல
ஐயோ அம்மா, சரியானதாக. உங்களுக்கு பாலை மீன் பிடிக்குன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பாலை மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு போடும்போது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாலை மீன் பொறுத்தளவு.
இப்போ அதுலேயே ஏற வச்சுட்டா. ஏய் வெளியே வந்துட்டுப்பா, வரப்பா.
நம்மள வந்துட்டுப்பா
இதுலையே
இன்னொரு
இந்த இறாலை ஒரு வெட்டிக்கிறது, இறாலை முரட்டுற வெடிக்கு.
காலா வீட்டில் இருக்குல்ல, வீட்டுக்குள்ள இருக்குல்ல இறாலு.
ஆ சைஸு
ம் போ. என்னென்ன உடஞ்சி எடுக்கணும்ல.
அங்கே போ இன்னும் கொஞ்சம் உயர போச்சுல அங்கே பாரிய தண்ணிக்குள்ள நீந்திட்டு போகிறது. ஓடவிலேயே போச்சல்ல. ஐயா
வலைய எப்படி கொண்டு வரும் அதெல்லாம் கரையாகவும் ஆள் நிற்காங்க.
பெருமை முள்ளு
நான் இந்த இடத்துல நீஞ்சி தான் போகணும்.
அங்கிட்டு போகக்கூடாது,
ஆ
இதில் தான் விடணும்.
அந்த சைடு விட்டு இந்த சைடு அடுக்காப்புல இருக்கலாம். அங்கிட்டு தண்ணியாக இருக்குது. ஓமரி கம்பி ஒன்றும் இல்லை.
போடா, இந்த இடத்துல எட்டுது.
கல்லூரி விடு.
இல்லையா?
சும்மா.
அண்டு கிடக்கியா?
ஆமாம்,
பார்ப்போம் இந்த இடத்துல எவ்வளோ மீன் வருது, எப்படி வருதுன்னு பார்க்கலாண்ணே. ஏண்டா காலையிலேயே தண்ணிக்குள்ளே இறங்கினா செம்ம குளிர் குளிருது, நல்ல குளிர்.
ரொம்ப கரெக்டாக போகாத, உமரி கொள்ளி இல்லாமல்
ஒரு கிலோ வந்துடும்.
ஏப்பா இந்த குளிர்க்குள்ளேயும் காலையிலே உழைக்கணும். உழைச்சாதான். ஏன்டா காற்று சமோரமாக வெள்ளம் எதுவுமே போகலை இன்றைக்கி, போட்டு எதுவுமே பெரிய போட்டெலாம் போகலை.
ஏன் அம்பளம், நீ அங்கே போ,
அங்கே
நல்ல பழச்சி அடிச்சுட்டு வா.
கிளச்சிட்டு வர்றதுக்கா.
ம்
இது வந்து மிதந்துட்டு நிற்கும் மேலே மேலே இருக்கிறது. கீழே வந்து குண்டு வச்சுருப்போம், அந்த குண்டு வந்து கீழே போயிடும்.
ஆ விடு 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 விடு.
கடைசி முட்டை மட்டும் வர்றது வரல இவ்வளோ இவ்வளோ வேலை நவுண்டு போயிடாது.
சரியானது கெசத்தை விடாது.
ஆ நல்லா தாவாக இருக்குது.
தண்ணி போட்டு அம்பளம் தண்ணி போட்டு வாங்குறது.
ஏ நீ விடு.
இங்கிட்ட இருந்து வலையை போட்டு அப்படியே அங்கே முடிய கொண்டு போயாச்சு.
அடி அடி அடி. அந்த ஓட ஓரத்தில் நிற்க மீன் போடுறான்.
அங்கே இப்படி தண்ணி அடிக்கிறனால என்ன ஆகுன்னா மீன் இங்கிட்டு வராது. நேராக மீன் இங்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு மீனெல்லாம் அப்படியே வலைக்குள்ளே போயிடும். அந்த வலைக்குள்ளே போய் பாயுது பாருங்க, இறக்க ஆரம்பிச்சு மீன். நானும் இங்கிட்டு சேர்ந்து அடிச்சிட்டு இருக்கேன்.
ஏ நடுவு களை வேலுசாமியா. ஏ அம்பளம் களை. ஏ ஓரத்தில் களை, ஓரத்தில் நிற்க மீன் குமரிக்குள்ளே இருக்கிறது.
இந்தா பொங்கிட்டு.
அடி விட விட ஓடு ஓடு ஓடு.
ஐயோ அப்பா எவ்வளோ பெரிய உமரி.
சரியான உமரி.
ஆ இல்லை இழுக்க முடியாதுன்னா
கரைக்கிற அப்பதான் உனக்கு கேட்க லேசாக கரைக்கிற போகணும். நீ
இந்த இங்கிட்டு எட்டுது.
அங்கே நட்டுதோ இந்த கெட்டுது.
ம் இந்த எட்டுதுல்ல.
ஏ கொழுவிட்டு அம்பளம் நான் கொல்லி இருக்கு போ.
இல்லைடா இல்லைடா என்கிட்ட தைக்குது மடல்லையா அப்படி
இதோடியா இந்த கிட்ட கொல்லி இருக்கு பாரு.
இழுத்தாச்சு கிடக்கு.
படவில் அது
தட்டி விடு தட்டி விடு தட்டிச்சா இது
தட்டி
இந்தா பாரு மீன் நிற்கிது,
குதிக்குது குதிக்குது.
அழியிலையும் வந்து இழுக்குது மீன்.
பழைய அடுக்கு ஏ கிட்ட எடுக்கு, மேலே மேலே கிட்ட எடுத்து அடுக்கு.
நான் மீனை காமிக்க பாருங்க, வேகமாக ஒரு மீன் வரும். மலையில் நிற்கிது மீன். இந்த இறாலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த இறால் தான் வருத்துறா அடி காலுக்குள்ள மேத்து
இறாலு சைஸை பற்றியில சரியான சைஸ் இறாலு.
அடிக்குது பாஞ்சிராம அந்த வாங்கி அடுக்கு அடுக்கு.
பாஞ்சிராம அந்த பாஞ்சு இந்த அந்த பிடிச்சிட்டேன். இல்லை எப்படி பாஞ்சா பார்த்தீங்களா? பிடிச்சிட்டேன். இல்லை இல்லை ஓடிக்கிறதா ஏ பாஞ்சிட்டேன், அதான் போயிட்டான். ஏன் இங்கே மீன் பரவாயில்ல, மீன் ஏறி இருக்க பின்னாடி. இந்த அழியில் நல்லா கிடக்கு மீன். இங்கே பாருங்க மீன், அழியில மீனை இங்கே பாருங்க, மீனை பாருங்க எவ்வளோ மீன் கிடக்குண்டு. இந்த பாலை மீனை பொறுத்தளவுக்கு சரியாக இறைக்கும், நல்லா பாஞ்சு பாஞ்சு போகக்கூடியது இந்த மீன். பயங்கரமான ஆள்.
திண்டு அடி திண்டு அடி அடி திண்டு.
அப்பா நல்ல வேளை மீன் இருக்காது அப்படின்னு நினச்சேன், பயங்கரமாக ஏறி இருக்கு.
முட்டால உட்கார அடிய ஒடிக்க விடவனா
பாருங்க மீன் பாருங்க எப்படி ஏறி இருக்கு. நம்ம இவ்வளோ தூரம் நீஞ்சி இழுத்ததுக்கு ஒரு நூறுரூவாய்க்கு மீன் பிடிச்சிருக்கோம்.
முள் இருக்கு பாரு.
நூறுரூவா இரநூறுவாய்க்கு போகும், அவ்வளோதான் போகும். இது கரைக்கு கொண்டு போகணும். கரைக்கு கொண்டு போய் வலையை தட்டி
இந்த ரோடு சொல்லுமா
அப்பா முள்ளு இல்லைம்மா அது இதுன்னு இருக்கு. வாங்க. ஆ
இல்ல வா
வலையிலேருந்து இனிமேல் மீனை தட்டி தனியாக எடுக்கணும். எவ்வளோ மீன் எடுக்கணும் பாருங்க. ஆனால் இவ்வளோ மீன் கிடந்து இறக்கவே இல்லையே.
இது இறக்காது.
தச்சுருது என்ன இதில்?
கலக்குனால இறக்காது.
ஆ எப்படி அடங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முழுக்க முழுக்க பாலை மீன் தான், வேறு மீனே கிடையாது.
இறக்காது.
எல்லாமே
பயப்பையா எடுக்கும்போது ஆளு தச்சிக்கிட்டே இருக்கும்.
வச்சுக்கிட்டே
இழுத்து சாத்திருந்தேன்.
ஆள் மிச்சமாக கிடந்துச்சு.
பயப்பையா எடுக்கு ஆளு வெடிச்சு வெடிச்சு மடக்கு மடக்கி மடக்கி கிடந்துக்கிறோம்.
காலையிலேயே காற்று நல்லா அடிக்கா, ஓட்டம் ஃபுல்லாக குளிச்சாச்சு, ரொம்ப குளிருது. ஒவ்வொருத்தங்களும் என்ன ஆட்டம் ஆடுறாங்க, செம்ம குளிர்.
மச்சான் இறால் கிடக்கு மச்சான். ரொம்ப இறாலை பாருங்க, மடக்கான்னு பாருங்க.
ம் தடவி பிடிச்சா கூட பிடிச்சிடலாம் போல இறாலு.
இந்த வேறு நாள
ம்
வெடி ஆ
திருட்டு வரும்.
நல்ல சைஸ் இறால்.
கடல்ல தான் இவ்வளோ சைஸ் பார்த்துருக்கு.
ம் கதிரேசன் அப்பாவே ஒரு அஞ்சு ஆளுக்கிட்ட பிடிச்சிட்டு போச்சு கையில்.
இன்னும் இன்னும் பாரு, தண்ணி வத்த வத்துறது வரல, மடக்களோட பெருசாக போயிடும்.
ம் அதே தான்.
இதில் எவன் தடவை தண்ணி தாவக்குள்ள தடவை வாங்கி
ஆ இந்த தாவுக்குள்ள எங்கே தட முடியும்? வாய்ப்பே இல்லை, தடவே முடியாது. ஆல்ரெடியே வலையை வச்சு மீன் பிடிச்சி போட்டிருக்கோம். எவ்வளோ மீன் கிடக்குன்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி பிடிச்ச மீன் அங்கிட்டும் கொஞ்சம் பெரிய பாலை மீன், சின்ன பாலை மீன், எல்லா மீனுமே கிடக்குதுல. இதுலேயும் ரொம்ப தான் பிடிச்சி போட்டிருக்கோம். இது ஒரு ரெண்டு பாடு வச்சதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மீனை போய் எடுத்து இலம் போட்டுற வேண்டியதான்.
நினைச்சாங்க இப்படி விட்டு கண்ணாபுரத்தில் வச்சு அடிப்பாப்பா, கண்ணாக்குள்ள அடிக்கணும் சைக்கா.
எந்த கணக்குல?
அந்த அந்த கண்ணாக்குள்ள கூட்டு கண்ணாக்குள்ள வச்சா
ஆ கணக்குல இருக்கேன்.
ஆ
முள்ளுக்குள்ள இருந்துச்சுன்னா
ம்
ஒன்று இருந்துச்சுன்னா ஒன்றும் முடியாது.
கச்சா கூட கொண்டு வரல நீங்கள்.
பைய போட்டு இதை இருந்தேன்.
கச்சா இருந்துச்சு.
நானே இருக்க பாருங்க பருங்க பருங்கல்
ஆ கச்சாக்குள்ளேயாச்சும் ஓட்ட வேண்டியதானே. ம் ரா மீனை அங்கே இங்கே இங்கே எல்லா இடத்துலையும் இருந்துச்சா, இது வந்து அப்படியே ஒதுக்கி வலையை அடுக்கி வச்சாச்சு.
அப்புறம் தட்டிட்டு தட்டிட்டு அந்த ஒரு செருப்பு அங்கே கிடக்கு அந்த ப
அடுக்கி ஒதுக்கி அங்கிட்டு கொண்டு வந்துட்டுருக்கோம்.
செருப்பா?
ஆமாம், ஆச்சா இது முத வச்ச பிறகு இருக்கு.
மீனை இனிமேல் கொட்டி நம்ம பைக்குள்ளே அள்ளி போட்டுற வேண்டியதான் மீனை.
இது
அது
கையில் இந்த அங்கே இருக்குது, எடுத்து வந்து தட்டி.
அந்த செருப்புனா அங்கே செருப்பு கடைக்கு எடுத்துக்கலாம்.
அதுதான்
ஆ
ஏவா
எவ்வளோ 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 நேரம் நாங்கள் நீஞ்சி எப்படி மீனை பிடிச்சோம் அப்படின்னு
இலை கடை இலை கடை
வா
பார்த்துருப்பீங்க.
செடிக்கு அங்கிட்ட கிடக்கு.
இனிமேல் இந்த மீன் எல்லாத்தையும் அள்ளி பிறக்கி நம்ம தண்ணிக்குள்ள, ஐயோ தண்ணி தண்ணிகிட்டே வருது, அள்ளி நம்ம இதுக்குள்ளே போட்டுற வேண்டியதான்.
நீ தண்ணி போடுறது யாரு இப்படி போடுறது?
இந்த இடம் ஃபுல்லாக இந்த இப்போ மழை பெஞ்சிச்சுல்ல, இப்போ மழை பெஞ்சு தூத்துக்குடியில் வந்து ஒரு பெரிய ஒரு வெள்ளம் வந்துச்சுல, அந்த வெள்ளத்தில் வந்த தண்ணி தான் அப்படியே இந்த இடத்துல கிடக்குது.
அங்கிட்டு தண்ணி மட்டும் எடுத்து போட்டு
இந்த இடத்துல இன்னும் ஓடலை. இது வந்து சரியான ஒரு தாவாயிட்டா ஆழமாயிட்டா, அதனால வந்து ஓடாமல் நிற்கிற இடத்துல வந்து இதில் வந்து இறால், அதுக்கப்புறம் இந்த பாலை மீன், அதுக்கப்புறம் இந்த அவுளி மீன் சொல்லுவோம், சரியான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் எல்லாமே பற்றி தான் கிடக்கும் இந்த இடத்துல.
என்ன கிடக்கு செருப்பு?
அவ்வளோதாங்க. இதே மாதிரி
வா வா வா.
இதே மாதிரி இனிமேல் அடுத்த இடத்துல போய் வலை வைக்க போகிறாங்க. அவ்வளோதான்.
ஏழு கிழமை தர
கரெக்டாக நம்ம ஒரு ஏழை முக்காலுக்கு இறங்கணுமா, இப்போ மணி மணி ஏழு ஐம்பத்தி நாலு ஆயிடுச்சு. அவ்வளோதான். மறுபடியும் அடுத்த பாடு வைக்கிறதுக்காண்டி தண்ணிக்குள்ளே இறங்குறாங்க. அடுத்த பாட்டில் என்ன மீன் வருது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவில் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லி சொல்லுங்கண்ணா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முக்கியமாக ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் மீன் பிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இடத்துக்கு கீழே வந்து நம்மளுக்கு வந்து கல் இருக்குது, அதுக்கப்புறம் முள் இருக்குது, ரொம்ப இது இருக்குது. அதை நம்ம காலில் வந்து பயங்கரமாக வெட்டும், இதெல்லாம் பண்ணுமா. அது போக வந்து நம்மளுக்கு காற்றும் பயங்கரமாக அடிக்கும், குளிரும் அதிகமாகவே இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.